வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேசுறது பாருங்க. அப்பா, எனக்கு அந்த சத்தம் வந்தாலும் சார் சந்தோஷமாக சார், உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் திரும்பி வருவேன். எப்படியே திரும்பி கண்டிப்பாக வருவேன். உண்மையாக சொல்கிறேன் சார், எனக்கு ரெண்டும் சந்தோஷமாக இருக்குது சார். போன வாரம் வீடியோ போட்டேன், எல்லாரும் மனசார வாழ்த்துனாங்க. எனக்கு கொஞ்ச நின்று காமிச்சு அதனால் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வாழ்க்கைலாம் வாழாதீங்க சார். சார் கொஞ்ச கால வாழ்க்கை சார். எல்லாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல நம்ம வாழ்க்கை இந்த ஒரு வருஷத்துல திரும்பிடும், ரெண்டு வருஷத்துல திரும்பிடும், நம்ம நல்லா ஆகிடுவோம், ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷம் நல்லா ஆகிடும், நம்ம திரும்பிடணும். பொய் சார் அதெல்லாம். ஒரு மனிதனோட வாழ்க்கை எப்போ தெரியுமா மாறும்? ரெண்டு செகண்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. ரெண்டே ரெண்டு செகண்டு அவன் மனுஷன் வாழ்க்கை எப்படி தான் திரும்பும். பரவாயில்லடா, நம்ம ஏதோ ஆண்டவன் குத்தா நிரந்தரமாக வாழ்க்கை இப்படியே இருக்குன்னு நினச்சிட்டு மட்டும் வாழ்ந்துடே வாழ்ந்துடாதீங்க. எப்பயுமே வாழாதீங்க. எப்போ வேணால் எப்படியோ தெரியும். நம்ம உடம்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா பலு குண்டு மாரி சார். ஒரு குண்டு சேர்த்து துப்புன்னு டப்புன்னு வச்சிருக்கோம் கதை.